சத்குருநாத் மகராஜ் கி ஜெய். ஆறு படை வீடு கொண்ட ஆண்டவனே ஷண்முகா ஆறுமுகம் காண வந்தோம் ஆளவா ஷண்முகா. ஆறு படை வீடு கொண்ட ஆண்டவனே ஷண்முகா ஆறுமுகம் காண வந்தோம் ஆளவா ஷண்முகா. ஒரு முகமாய் கூடி வந்தோம் ஓங்காரா ஷண்முகா குருமுகமாய் வந்தாளும் குருநாதா ஷண்முகா. ஒரு முகமாய் கூடி வந்தோம் ஓங்காரா ஷண்முகா குருமுகமாய் வந்தாளும் குருநாதா ஷண்முகா. பழனிமலை ஆண்டவனே பாலகனே ஷண்முகா பழந்தமிழால் பாடி வந்தோம் பாவலனே ஷண்முகா. பழனிமலை ஆண்டவனே பாலகனே ஷண்முகா பழந்தமிழால் பாடி வந்தோம் பாவலனே ஷண்முகா. வயலூரில் வாழ்வோனே வானவனே ஷண்முகா வாயார பாடுதற்கு வாக்களித்த ஷண்முகா. வயலூரில் வாழ்வோனே வானவனே ஷண்முகா வாயார பாடுதற்கு வாக்களித்த ஷண்முகா. குன்றக்குடி முருகோனே குழந்தாயே ஷண்முகா குன்றின் மேல் மணிவிளக்கே கோமகனே ஷண்முகா. குன்றக்குடி முருகோனே குழந்தாயே ஷண்முகா குன்றின் மேல் மணிவிளக்கே கோமகனே ஷண்முகா. குறவள்ளி சீமானே நாயகனே ஷண்முகா குறிப்பறிந்து குறை தீர்க்க வாராயோ ஷண்முகா. குறவள்ளி சீமானே நாயகனே ஷண்முகா குறிப்பறிந்து குறை தீர்க்க வாராயோ ஷண்முகா. வாராயோ ஷண்முகா. ஆறு படை வீடு கொண்ட ஆண்டவனே ஷண்முகா ஆறுமுகம் காண வந்தோம் ஆளவா ஷண்முகா. ஒரு முகமாய் கூடி வந்தோம் ஓங்காரா ஷண்முகா குருமுகமாய் வந்தாளும் குருநாதா ஷண்முகா. ஷண்முகா ஷண்முகா சரவணபவ ஷண்முகா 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 சரவணபவ ஷண்முகா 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 சரவணபவ ஷண்முகா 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 சரவணபவ ஷண்முகா. சத்குருநாத மகராஜ் கி ஜெய்.